முருக சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறது எப்படி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்றது எதுக்காகனா, நம்ம ஒரு வேண்டுதல் மனமுருகி உள்ளம் உறுதினித்து முருகன்கிட்ட வேணா நிச்சயமா கிடக்கும். அதனால தான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்காங்க. இது என்னையிலிருந்து ஸ்டார்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளை செப்டம்பர் பத்துலேருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் விரத கணக்கு வருது. இந்த விரதத்துக்காக நீங்க மாலை போட்டு இருக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. முடிஞ்சவங்க மாலை போடலாம். நாளைக்கு போய் மாலை போட்டு நீங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க மனசார நீங்க கடவுளை பிரார்த்தனை பண்ணவே போதுங்க. இந்த விரதம் வந்து நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், ஆறு நாள், ஒரு நாள் அந்த மாதிரி கடைபிடிப்பாங்க. நாற்பத்தெட்டு நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்துல இருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள். அதே வந்து இருபத்தொரு நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழுல இருந்து செப்ட் அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு வந்து இரு இருபத்தொரு நாள் கணக்கு வருது. இல்லை நான் ஒரு கடைசி ஆறு நாள் அதுதான் மெயின் விரதம். அது வந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த ஆறு நாள் விரதம், அதுதான் சஷ்டி விரதம்னு சொல்லுவாங்க. இல்ல நான் ஒரு நாள் மட்டும் தான் என்னால் இருக்க முடியும்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மட்டும் நீங்க இருக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எதுக்காக இருக்காங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம், திருமண தடை, அப்புறம் கடன் பிரச்சனை, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். இந்த தீரத்துக்காக இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பாங்க நம்ம முருகனை வேண்டி. இது நடக்குமான்னு கண்டிப்பா கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா எனக்கு நிறைய நடந்திருக்கு, அதுக்காக நான் சொல்றேன். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்துல நீங்க மெயினா கடைபிடிக்க வேண்டியது என்ன பாத்தீங்கன்னா, எந்த அசைவ உணவும் சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த ஜென்ரேஷன்ல வந்து செருப்பு இல்லாம நடக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதனால நீங்க லெதர் செருப்பு யூஸ் பண்றீங்கன்னா லெதர் செருப்பு விட்டுட்டு ரப்பர் செருப்பு யூஸ் பண்ணிக்குவாங்க நாற்பத்தெட்டு நாளுமே. இந்த நாற்பத்தெட்டு நாள் உணவு முறை எப்படி கடைபிடிக்கிறதுனா எல்லாராலையும் முடியாது. ஏன்னா மூணு வேளையில ஒரு வேளை கண்டிப்பா விட்டுட்டு ரெண்டு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. ஆனா இப்ப எல்லாருமே ஒர்க்குக்காக ஓடுற காலத்துல வந்து கண்டிப்பா இது இருக்க முடியாது. அதுக்காக நீங்க பாத்தீங்கன்னா வாரந்தோறும் இந்த செவ்வாய்க்கிழமை, இந்த முக்கியமான சஷ்டி, கிருத்திகை, இந்த மாதிரி மெயின் நாள்ல மட்டும் இந்த மாதிரி நீங்க விரதம் இருந்துக்கலாம். அடுத்து இந்த நாற்பத்தி எட்டு நாளுமே சுய கட்டுப்பாடோட எந்த ஒரு தவறுதலும் பண்ணாம நீங்க மன உறுதியோட இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கணும். பெண்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எங்களால் எப்படி இருக்க முடியும்னு கேட்கறது உங்களோட டவுட் எனக்கு புரியுது. இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்துல உங்களோட அந்த அஞ்சு நாள் வந்து நீங்க வந்து வீட்டுல வேற யாரையும் விளக்கத்தை சொல்லிட்டு நீங்க எப்பயும் போல மனசார முருகன் வழிபட்டாலே போதும். இதுக்காக எந்த தடையும் எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்க மென்மேலும் உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும்னா நம்ம Murugabakthan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுனாலும் எனக்கு பர்சனலாக டிஎம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். Thank you.